Ganesh, உங்க தாத்தாவின் நிலைமை ரொம்ப சீரியஸா இருக்கு. உங்க அம்மா இறந்து தந்தி வந்த உடனே மயக்கம் போட்டு விழுந்துட்டார். அப்ப இருந்து பேச்சு மூச்சு கிடையாது.
அப்படியா?
ஆமா.
பத்தி எரிஞ்சு பாழா போனவங்க பிரேதமெல்லாம் உயிரோட திரும்பி வந்தா நம்ம பாடு என்ன ஆகும்னு நினைச்சு கவலைப்படுறீங்களா மிஸ்டர் பரோபகாரம்?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை பாலு. உனக்கு தர வேண்டிய லாப பணம் ஏராளமா சேர்ந்து போச்சு. அதை எப்படி கொடுக்கறதுன்னு யோசிக்கிறேன்.
ஓஹோ, அதுவா? அதுக்கு என்ன மெதுவா கொடுங்க. ஒண்ணு சொல்ல மறந்துட்டேனே.
என்னது?
ஊர் உலகத்துல என்ன பேசிக்கிறாங்க தெரியுமா?
என்ன பேசிக்கிறாங்க?
பரோபகாரம் இப்படி படாடோபமா வாழறதுக்கு பாலுதான் காரணம். பாலுவை பிரிச்சுட்டா பரோபகாரம் இல்லைன்னு பேசிக்கிறாங்க.
அது நிஜம்தானே பாலு?
ஆ, இன்னொன்னு சொல்றாங்க.
என்னது?
என்ன எப்போதும் உங்க கைக்குள்ள போட்டுக்கிறதுக்கு உங்க மக பிரேமாவை எனக்கு கல்யாணம் பண்ணி என்னை வீட்டோட வச்சுக்க போறீங்களா?
அப்படியா சொல்றாங்க?
சொல்றாங்களாவது? பல பேர் என்னையே வந்து கேட்கறாங்களே சார். ஆமா, நானும் தான் கேட்கிறேன். அவங்களுக்கெல்லாம் நான் என்ன சார் பதில் சொல்றது?
என்ன சொல்றது? பரோபகாரம் எதையும் அவசரப்பட்டு செஞ்சிட மாட்டாரு, நல்லா யோசிச்சுதான் செய்வாருன்னு சொல்ல.
Can I help you?
Please. Thank you very much mister Thank you mister Ganesh.
Ganesh. Oh, moment.
Trouble again? Nothing. My name is Miss Prema. Cheerio.
Oh, what a mischievous girl.
ரொம்ப thanks mister Ganesh. இந்த மலையடி ஓரத்த பங்களா இருக்க, இது ஆர்காட் நவாப் டைம்ல எங்க கிராண்ட் ஃபாதர் திவானா இருக்கும்போது கட்டினது. ரொம்ப ராசியான இடம். எத்தனையோ பேர் அதை விற்க சொல்லி கேட்டாங்க, நான் தான் முடியாதுன்னு சொன்னேன். ஆனா என்னன்னு தெரியல, நீங்க கேட்டதும் இல்லைன்னு சொல்றதுக்கு என் மனசே வரல. ரொம்ப lucky man mister Ganesh.
Thank you mister Paropakaram. நான் யாருன்னே தெரியாம நீங்க எனக்கு இவ்வளவு தூரம் மரியாதை கொடுக்கறத பத்தி நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன்.
மிஸ்டர் கணேஷ், புது பங்களாவை சீக்கிரம் கட்டி முடிச்சிடுங்க. கையோட கையா கல்யாணமும் செய்துக்குங்க. புது பங்களாவில புது குடித்தனம் ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
நோ நோ, என் ஆசை ஒண்ணு நிறைவேற வரைக்கும் இந்த மாதிரி கல்யாணம், காட்சி, வேடிக்கை, வினோதம், விருந்து வைபவத்துல எல்லாம் கலந்துக்கிறது இல்லைன்னு என் குலதெய்வத்துக்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இருக்கேன். அந்த பிரார்த்தனை முடிகிற வரைக்கும் இந்த மாதிரியான சந்தோஷ சமாச்சாரங்கள்லாம் நம்ம வீட்டுல நடக்கக்கூடாது.
ஓ வெரி குட், இருக்க வேண்டியதுதான். உங்க ஆசையும் பிரார்த்தனையும் வெகு சீக்கிரமா நிறைவேறணும்னு நானும் ஆண்டவரை வேண்டுகிறேன்.
Thank you mister Paropakaram. அப்ப நான் வரேன். ஆல் ரைட் மிஸ்டர் பரோபகாரம், நான் வர்றேன். மறுபடியும் மீட் பண்ணலாம்.
மிஸ்டர் கணேஷ், அதை பாருங்க, அவதான் என் மகள் பிரேமா.
ஓ, உங்க மகளா?
என் அன்பு மகள், ஆசை மகள், செல்வ மகள்.
வெரி குட், நான் வரேன்.
மிஸ்டர் கணேஷ், கொஞ்சம் பொறுங்க. I want to introduce her to you.
I am very sorry, எனக்கு ஒரு என்கேஜ்மெண்ட் இருக்கு, இப்பவே லேட் ஆயிட்டேன். இன்னொரு சமயம் பாத்துக்கலாம். வரேன்.
Very good.
எங்க போறீங்க?
பொழுது விடிந்தால் என் போன்ற ஆண்மகனுக்கு இங்க என்ன வேலை? நான் என்ன குருவியா கோழியா பெட்டையையும் கூடவே அழைத்துக் கொண்டு போவதற்கு?
நான் அதை சொல்லவில்லை. இப்படியே நாம் எத்தனை நாட்களுக்குத்தான் இருக்க முடியும்? நாலு பேர் அறிய சீக்கிரம் ஒரு கல்யாணம் செய்து கொள்ள வேண்டாமா?
ஓஹோ, நீ அதை சொல்கிறாயா சுந்தரி? நாடறிந்த காதலர்களுக்கு கல்யாணம் எதற்கு?
அப்படி என்றால் நான் எங்காவது கிணற்றில் விழுந்து தற்கொலை செய்து கொள்ள வேண்டியதா?
நான் அப்படி நினைக்கவில்லை சுந்தரி. சரி, நீயே விரும்பும் போது எனக்கு என்ன? சீக்கிரமே முடித்து விடுவோம்.
எப்போது எப்போது வைத்துக் கொள்ளலாம்?
ஸ்ரீமான் பாலுவின் திருமணம் என்றால் சாமான்யமாகவா நடப்பது? பரோபகாரத்திடமிருந்து எனக்கு வரவேண்டிய தொகை அனைத்தும் வரட்டும். கவர்னர் முதல் சாதாரண லேபரர் வரை அனைவரையும் அழைத்து நட்சத்திர கல்யாணமாகவே ஜாம் ஜாம் என்று நடத்தி விடுவோம்.
அத்தா, இப்பதான் நீங்க என் ஆசை அத்தா.
அவனை பழிவாங்கும் வரை வாழ்க்கையில் எந்த இன்பத்திலுமே உன் எண்ணம் செல்லக்கூடாது. Hello mister Ganesh.
Are you educated?
Yes.
Didn't you see the board, miss?
Oh, I'm sorry. மன்னிச்சிருங்க, நான் செஞ்ச தப்பு தான்.
எல்லாருமே தப்பு பண்ணிட்டு கடைசியில இந்த மாதிரி ஒரு வார்த்தையை சொல்லி தான் தப்பிச்சுக்கிட்டு போயிடுறாங்க.
உங்களை ஒரு உயர்ந்த பண்பாளர்னு நினைச்சேன். I mistake.
I am sorry Prema. I love you. I love you very much.
ஒரு வாரம் தேவை என்றீர்கள் யோஜனை செய்வதற்கு. பல வாரங்கள் உருண்டோடி விட்டன. இப்போது கடைசி முறையாக கேட்கிறேன், என்ன சொல்கிறீர்கள்? பிரேமாவின் கழுத்திலே நான் மாலை சூட்ட வேண்டும்.
அவசரப்படாதே பாலு, அதை பற்றி தானே யோசித்துக் கொண்டிருக்கிறேன்.
இதில் யோசனை என்ன வேண்டியிருக்கு? எனக்கு என்ன அழகில்லையா, அந்தஸ்து இல்லையா, அறிவில்லையா, என்ன இல்லை என்னிடம்?
எல்லாம் இருக்கிறது, அளவுக்கு அதிகமாகவே இருக்கிறது. ஆனால் பிரேமாவுக்கு தான் மனம் இல்லை.
என்ன துணிச்சல்!
கவலைப்படாதே பாலு, உண்மை பல நேரம் கசப்பாகத்தான் இருக்கும்.
போதும், நிறுத்தும். பரோபகாரம். தீட்டிய மரத்திலேயே கூர் பார்க்கிறீர். எல்லாம் விளங்குகிறது. சிறிது நாட்களாகவே நீர் என்னை கலக்காமல் காரியமாற்றும் போதே சந்தேகப்பட்டேன். இப்போது உமது துரோகச் செயல் நன்றாக புரிந்துவிட்டது.
அவசியமில்லாமல் வார்த்தைகளை கொட்டாதே பாலு. என்ன புரிந்து விட்டது உனக்கு?
என் தொடர்பை அறுத்துக் கொள்ள நீர் செய்யும் சூழ்ச்சிதான் புரிந்துவிட்டது என்கிறேன். என்னை கேட்காமல் எங்கிருந்தோ வந்த அந்த படாடோப பேர்வழி கணேஷுக்கு பங்களாவை விற்றீர். இப்போது அவன் வெளியூரில் இருந்த ஆட்களை வரவழைத்து அரண்மனை போல் வீட்டை கட்டிக்கொண்டு நம்மை பார்த்து சிரிக்கிறான். மௌனமாக சித்திரவதை புரிகிறான். இவையெல்லாம் எதை காட்டுகின்றன? எனக்கு தெரியாமல் என்னை ஒதுக்கி வைத்து முடிவில் ஒழித்து கட்ட நீர் சதி நடத்துகிறீர். பயங்கரமான சதி நடத்துகிறீர்.
அதெல்லாம் ஒன்றுமில்லை பாலு. உன்னையும் பிரேமாவையும் இணைத்து வைக்க நான் மனப்பூர்வமாக பாடுபடுகிறேன். ஜாடையாக நேற்று பிரேமாவிடம் பேசி பார்த்தேன். ஆனால் அவள் இப்போது திருமணமே வேண்டாம் என்கிறாள். நான் என்ன செய்வது பாலு?
போதும் உமது வேஷம். கண்ணக்கோலை விரோதித்துக் கொண்ட முட்டாள் திருடனைப் போல் நீர் என்னையே பகைத்துக் கொள்ள பார்க்கிறீர். உமது தலையில் நீரே மண்ணை வாரி போட்டுக் கொள்ள முயற்சி செய்கிறீர். ஆனால் ஒன்றை மட்டும் தெரிந்து கொள்ளும் பரோபகாரம், பிரேமா எனக்கு வேண்டும், நிச்சயம் எனக்கு வேண்டும். நீர் தர மறுத்தால் இந்த பாலு கருடாவதாரம் எடுப்பான். உமது கண்களுக்கு முன்பாகவே அந்த கிளி குஞ்சை கொத்திக் கொண்டு போய் விடுவான். நீர் எதிர்த்தால் உமது கோணல் சேட்டைகளை உலகத்துக்கு அம்பலப்படுத்தி உம்மை கூண்டிலேற்றுவான். இதை மறந்து விடாதீர் பரோபகாரம், மறந்து விடாதீர். வருகிறேன்.
ஹலோ, மிஸ்டர் பரபகாரம் இருக்காரா? ஓ, பரபகாரம் தான் பேசுறதா? Hello, good evening. ஆ, நான் கணேஷ் பேசுறேன்.
Hello, good evening. Good evening mister Ganesh.
ஒன்றும் இல்லை, ஒரு முக்கியமான பிசினஸ் சம்பந்தமா உங்ககிட்ட பேச வேண்டியிருக்கு.
ஆ ஷூர், தாராளமாக வரேன்.
நீங்க நம்ம வீட்டுக்கு வரீங்களா? ஆ, சாயந்தரம் ஏழு மணிக்கு. நோ நோ, நானே உங்க வீட்டுக்கு வந்து பிக்கப் பண்ணிக்கிறேன். ஆமா,
வெரி குட், நான் ரெடியாக இருக்கேன். Very good,
thank you thank you.
very good. பிரமாதம் பிரமாதம் மிஸ்டர் கணேஷ், ரொம்ப பிரமாதமா இருக்கு பங்களோ. ஆமா, என்ன செலவாயிருக்குங்க?
ஜாஸ்தி ஒன்றும் ஆகலை, ஆறு லட்சம் ரூபாய் தான் ஆச்சு.
ஓ, what,
six lakhs தான் ஆச்சு.
சிக்ஸ் லேக்ஸ்?
ம்,
ஓ, அரண்மனை ஆட்டம் வீட்டை கட்டி போட்டு நீங்க நாங்க தனியா இருக்குங்க.
தனியா இல்லையே, சர்வன்ஸோட தான் இருக்கேன்.
அதுக்கு இல்லைங்க நான் சொன்னது, கல்யாணத்தை பத்தி.
ஆ, ஓ அதுவா, எனக்கு முக்கியமா செய்து முடிக்க வேண்டிய கடமை ஒண்ணு இருக்கு. அதுக்கும் நேரம் வந்துட்டது. அது முடிஞ்சோன்ன கல்யாணம் தான்.
ரொம்ப சந்தோஷம்.
அதனால தான் இது என்னோட சர்வெண்ட். ஆனா பிறவி ஊமை. பேர் என்ன தெரியுமோ? தேன்மொழி.
தேன்மொழி, ஊமைக்கு பேர் தேன்மொழி.
ஆமா,
பாருங்க, பேருக்கும் ஆளுக்கும் பொருத்தமே இல்லை பாருங்க.
ஆனா பேருக்கும் ஆளுக்கும் பொருத்தமுள்ள ஒரே ஒரு ஆள் தான் இந்த உலகத்துல இருக்கார்.
யாருங்க?
அதுதான் நீங்க.
நல்லா சொன்னீங்க போங்க. ஆனா ரொம்ப பேர் என்ன அப்படிதான் சொல்றாங்க.
சரி, டிஃபன் சாப்பிட்டு பேசலாமா?
ஏன் நிக்கிறீங்க? உட்காருங்க,
Thank you
சாப்பிடுங்க.
மிஸ்டர் கணேஷ். எனக்கு எயிட் தேர்ட்டிக்கு ஒரு என்கேஜ்மெண்ட் இருக்கு, அதை நான் மறந்துட்டேன். நான் வரேன்
ஓ, நான் கூட மறந்துட்டேன். கொஞ்சம் இப்படி வாங்க பிளீஸ். இந்த படங்களை பார்த்தீர்களா? இது எனது தந்தை, இதுதான் எனது தாய். நண்பன் ஒருவனால் நாசமாகிவிட்டது எங்கள் குடும்பம். நண்பன் அவன் நயவஞ்சகன், நாய்குணம் படைத்தவன். ஒரு நாள் என் தாயோடு கொஞ்சம் வந்து விட்டான் அந்த கொள்ளிவாய் பிசாசு. நடக்குமா? அவன் பரந்த முகத்திலே காரி உமிழ்ந்து அனுப்பியிருக்கிறாள் என் தாய். ஆனால் அவனோ என் தந்தையின் சாவிற்கே வழிவகுத்து விட்டான்.
மிஸ்டர் கணேஷ், எனக்கு நேரமாகுது.
இதை பார்த்தீர்களா? பாருங்கள், எப்படி சீரழிந்து போயிருக்கிறது என் தாயின் செந்தாமரை முகம். விதவை கோலம், விசார வாழ்வு, இத்தனைக்கும் காரணமானவனை சும்மா விட்டு விடுவதா மிஸ்டர் பரோபகாரம்? நீங்களே சொல்லுங்கள், சும்மா விட்டு விடுவதா?
அது எப்படி மிஸ்டர் கணேஷ், நான் வரேன், நேரமாகுது.
நெல்லும். படம், பயம், ஓட்டம். இப்போது புரிகிறதா உண்மை அழைத்து வந்ததின் நோக்கம்?
மிஸ்டர் கணேஷ், அதெல்லாம் ஒண்ணுமில்ல, நீ என்னமோ தப்பா நினைச்சிட்டு. கணேஷ், கணேஷ்.